இணைந்த வாழ்வு இனிய கனி. நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியைப் போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்கினியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போம். யோவான் 15:5-6. உலகத்திலே மிக உயர்ந்த விருதாக கருதப்படும் நோபல் பரிசு 2012ஆம் ஆண்டில் அமைதிக்காக வழங்கப்பட்ட போது அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். காரணம், இந்த முறை தனி மனிதனுக்கு வழங்காமல் ஐரோப்பிய கூட்டமைப்புக்கு வழங்கப்பட்டது. இரண்டாவது உலகப் போரின் போது சண்டையிட்ட இந்த நாடுகள் ஒன்றுபட்டு இணைந்திருப்பதால் இந்த உயரிய விருது கிடைத்ததாம். கார்போஸ் என்ற கிரேக்க சொல்லுக்கு கனி அல்லது பலன் என்று பொருள் சொல்லப்படுகிறது. மரத்தை நடுபவர் பலனை எதிர்பார்ப்பது போல நம்மை படைத்த கடவுளும் நம்மிடம் கனியை எதிர்பார்க்கிறார். நம்மை சூழ வாழ்ந்து கொண்டிருக்கும் சக மனிதர்களும் சகலவித நற்கிரியைகளிலும் வளர்ந்து கனி கொடுப்பதை விரும்புகின்றார். கொடிகள் செடிகளோடு இணைந்து இருப்பது போல நாம் இணைந்து வாழ்ந்து இனிய கனியை கொடுக்க வேண்டும். மாம்பழம் போன்ற மனித இருதயத்திற்குள் வண்டுகள் பூச்சிகள் போல் கீடான காரியங்கள் இருக்கக்கூடாது. இருந்தால் அது நமது குணத்தை கெடுக்கும். மிகுதியான கனிகளை கொடுப்பதற்கு நாம் இயேசுவில் நிலைத்திருக்க வேண்டும். நாம் இயேசுவில் நிலைத்திருந்தால் அவரும் நம்மில் நிலைத்திருக்கிறார். இந்த இணைவு இனிய கனியாக வெளிப்படுகிறது. மனிதர்கள் இணைந்து வாழும் இடத்தில் உள்ள தண்ணீர் கூட இனிக்கும் என்பார்கள். வேறுபாடுகளின்றி வேறுபாடுகளின் நடுவிலும் இணைந்து வாழ வேண்டும். இது இயேசுவின் விருப்பம். இதை நிறைவேற்றுவோம். ஆண்டவரின் திருப்பெயருக்கு புகழ் சேர்ப்போம். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மாறட்டும். இணைந்த வாழ்வு இனிய கனி.